நதியோரம் நதியோரம் நாணல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியம் ஆடுது மெல்ல, நான் அந்த ஆனந்தம் என் சொல்ல. நதியோரம் நதியோரம் நீயும் ஒரு நாணல் என்று நூலிடை என்னிடம் சொல்ல, நான் அந்த ஆனந்தம் என் சொல்ல. வெண்ணிற மேகம் வான் தொட்டிலை விட்டு ஓடுவதென்ன, மலையை மூடுவதென்ன? முகில்தானோ துகில்தானோ முகில்தானோ துகில்தானோ, சந்தன காடு இருக்கு தேன் சிந்திட கூடிருக்கு, தேன் வேண்டும் நான் வேண்டும் நீ என்னை கையில் அள்ள, நான் அந்த ஆனந்தம் என் சொல்ல. நதியோரம் நதியோரம் தேயிலை தோட்டம் நீ தேவதையாட்டம், துள்ளுவதென்ன நெஞ்சை அள்ளுவதென்ன? பனி தூங்கும் பசும்புல்லே பனி தூங்கும் பசும்புல்லே, மின்னுது உன்னாட்டம் நல்ல முத்திரை பொன்னாட்டம், கார்காலத்தின் ஊர்கோலத்தில் காதலன் காதலி செல்ல, நான் அந்த ஆனந்தம் என் சொல்ல. நதியோரம் நதியோரம் நீயும் ஒரு நாணல் என்று நாணல் என்ன என்று நூலிடை என்னிடம் சொல்ல, நான் ஆனந்தம் என் சொல்ல. நதியோரம். இருக்கா?